ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தால் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு டீக்கடை போண்டா வீட்டில் எப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிஞ்சிக்கிட்டு அதே பொரிச்சு எடுத்தது ரொம்ப சிம்பிள். அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும் போதும். அது எப்படி செஞ்சோம், அது அதே க டீ கடையில் இருக்க அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டீ கடையில் போ போடுற போண்டா நம்ம வீட்டிலேயே ஈஸியாக எப்படி செய்யலாம், அதுக்கு எதில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நான் எப்பொழுதும் ரெகுலராக இருக்கிற இட்லி மாவில் தான் அந்த போண்டா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிள் தான். நம்ம டீ கடையில் போய் அந்த போண்டா ரொம்ப பொசு பொசுன்னு இருக்குன்னு சொல்லியெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அந்த மாதிரி நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு கப்புக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா கட்டியான மாவாக எடுத்துக்கோங்க, ரொம்ப புளிச்ச மாவு எடுக்காதீங்க. அப்புறம் போண்டா வந்து ஒரு மாதிரி புளிப்பு இதில் இருக்கும், எண்ணெயும் நிறைய குடிக்கும். இப்போ இதை ஃபுல்லாக வலித்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இது போட்டாச்சு. நல்லா அதாவது அரைச்ச ஒரு ஒன்று ரெண்டு நாளுக்குள்ளார உள்ள மாவு மாதிரி எடுத்துங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து இதில் என்ன கலக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மைதா மாவு நம்ம போண்டா போடுறதுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வந்து இதில் அந்த கப்பில் எடுத்த ஒரே அளவு கப்பு இதில் எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு மாவு போட்டு பிசையிறது போண்டா பதத்துக்கு எப்படி வருதுங்கிறத பொறுத்து, ஏன்னா நீங்கள் மாவு எந்த மாதிரி வச்சுருக்கீங்க, தண்ணியாக வச்சுருக்கீங்களா கட்டியாக வச்சுருக்கீங்களாங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த மாவு போடுறது அளவு இது பண்ணிக்கணும். இப்போ இதில் நான் ஃபஸ்ட்டு பாதி போட்டிருக்கேன். நல்லா கலந்துட்டு அந்த நம்ம போண்டா போடுற பதம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டு அதோட நம்ம மைதா மாவு நிப்பாட்டிக்கலாம். ஃபுல்லாக போடணுங்கிற தேவையில்லை. இல்லை சிலருக்கு நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ரவா போட்டுக்கிறேன். வறுத்தது வறுக்காது எப்படி உள்ளது வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ரவா போடுறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த மொறுமொறுப்பு நல்லா இருக்கும், அதுக்காக ரவா போட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து பார்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இட்லி மாவில் உப்பு இருக்கும், ஆனால் நம்ம மைதா ரவாலாம் போட்டிருக்கோம். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை கலந்துருவோம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த போண்டா போடுற பதத்துக்கு நான் பாதி தான் போட்டேன், அதுக்கே எனக்கு கட்டியாக வந்துருச்சு, பாதி மாவு அப்படியே இருக்குது. அதனால் அவங்கவுங்க மாவுக்கு தகுந்த மாதிரி மைதா மாவு கரெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் அடுத்தது நம்ம இனிப்புக்கு ஜீனி போட்டுக்கலாம். அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி இனிப்போ நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு கால் கப்புக்கு போடுறது.
இப்போ இதையும் நல்லா இதுலேயே கலந்து விட்டலாம். நீங்கள் இதிலேயே அடித்து கலந்து விட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சோம்னா அந்த ஜீனி வந்து அதில் கரைஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த மாவு மெல்ட் ஆகும். அதனால் அதை பார்த்துக்குங்க. அதனால் நீங்கள் அப்படியே போடுறதுனாலும் போடலாம், இல்லை மிக்சியில் பவுட்ரு பண்ணி போடுறதுனாலும் போடலாம். இப்போ இதையும் கலந்துக்கலாம். இப்போ இதில் ஏலக்காய் ஒரு ரெண்டு இடித்து வச்சுருக்கேன், போட்டிருக்கேன். நீங்கள் பவுட்ராக இருந்தால் பவுட்ரு போட்டுக்கோங்க. ஜீனி போட்டோன்னே இன்னும் மெல்ட் ஆகுது பாருங்கள். மெல்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் தேவைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் மைதா மாவு கலந்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும், ஏன்னா ரவா போட்டிருக்கிறதுனால. அப்போ உங்கள் பதம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம மைதா மாவு போட்டுக்கலாம். ஏன்னா ஜீனி போட்டோன்னே பாருங்கள், போண்டா போடுறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் மைதா மாவு இதில் கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ மிச்சம் இருந்தால் அந்த மாவையும் கொட்டி நான் கரெக்டாக அந்த போண்டா போடுற பதத்துக்கு கட்டியாக கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஏன்னா ஜீனி அரைச்சி போடுறப்ப மெல்ட் கொஞ்சம் கம்மியாகும், ஜீனி வந்து அப்படியே போடுறப்ப கொஞ்சம் மெல்ட் அதிகமாகும். கொஞ்சமாக சமையல் சோடாப்பு போட்டுக்குவோம். இப்போ இதையும் நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே விடுவோம். அந்த ரவா இருக்கிறதுனால பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே விடுவோம். இப்போ கரெக்டாக அந்த போண்டா போடுற பதத்துக்கு எடுத்து கிள்ளி எண்ணெயில் போட்டோம்னா ரவுண்டாக உழுவுற அளவுக்கு வந்துருச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே நம்ம ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிட்டு நல்லா ஊறிட்டு எடுத்து போடுற இதில் இருக்குது பாருங்கள். அந்த கட்டியில் இருக்கணும். இப்படி எடுத்து எண்ணெயில் போட்டால் இப்படி உழுவணும். அந்த மாதிரி இதில் இப்போ ஊறி கரெக்டாக இருக்குது. நம்ம பக்கத்தில் பாத்திரத்தில் எண்ணெயும் வச்சாச்சு. பாருங்கள், கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாயிருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு போட்டு பார்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிருச்சு, அடியிலேருந்து கிளம்பி மேலே வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு அப்படி போட்டுருங்க, பால் பாலாக. பாருங்கள், எல்லாம் போட்டோன்னே அடியிலேருந்து மேலே உப்பி வந்துருச்சு பாருங்கள். இதை அந்த பக்கம் இப்போ பெரட்டி பெரட்டி விட்டு கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா மேலே செவந்துரும், உள்ளார வேகாது. நல்லா கோல்டன் கலர் வர்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் அழகாக அதுவே உப்பி உப்பி வருது பாருங்கள். எல்லாமே வெந்து வந்துருச்சு. கலரும் நம்ம சிம்மிலேயே வச்சு பண்ணுறதுனால கலர் ரொம்ப ப்ரௌன் கலராகவும் போகாது. அதனால் நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. வச்சிட்டிங்கன்னா கருத்து போன மாதிரி போயிருமே தவிர வெந்து வராது. கொஞ்சம் சிம்மிலேயே இது மாதிரி வச்சு பண்ணிங்கன்னா உள்ளாரையும் வெந்திருக்கும், மேலேயும் ப்ரௌன் கலர் ஆகாது. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட வேண்டியதுதான்.
பாருங்கள், எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கு, சூப்பராகவும் வந்திருக்கு பாருங்கள். எடுத்து எண்ணெயை வடிய விட்டுட்டு எடுத்துருவோம் நம்ம. அவ்வளோதான். எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம போட்டு இறக்கிற வேண்டியதான். பாருங்கள், நல்லா சூப்பராக மொறுமொறுன்னு இருக்குது, உள்ளார சாஃப்டாகவும் இருக்குது. ஈஸியாக நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இட்லி மாவு வச்சுருப்போம். ரொம்ப ஈஸியாக பசங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு இது மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.